வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று. அதிகமாக இந்திய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை. இவ்வாண்டில் முதல் 4 மாதங்களில் 17,459 டெங்கு நோயாளர்கள் பதிவு. ரஷ்யா வடகொரியாவிற்கான புதிய பாலத்தை அமைக்கும் பணிகள் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். மழையோடான வானிலையை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்டவை இதற்கான அறிகுறிகள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் இன்ஃபுளுவென்சா பி வைரஸ் பரவல் இந்த காலப்பகுதியில் அவதானிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் குளிர்ச்சியான நாடுகளில் காணப்படும் இன்ஃபுளுவென்சா ஏ வைரஸ் தொற்று அதிகளவில் இனம் காணப்பட்டுள்ளது. குறித்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கு பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனங்காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். நோய் அறிகுறி தென்பட்டால் அருகிலுள்ள வைத்தியரை உடனடியாக நாடுமாறும் அவர் கோரியுள்ளார். வைரஸ் தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்காக கைகளை கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 8,87,389 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை 1,65,113 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதுடன் அவர்களின் எண்ணிக்கை 35,886 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பிரித்தானியாவில் இருந்து 16,833 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவில் இருந்து 12,925 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 11,262 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் இந்த ஆண்டில் முதல் 4 மாதங்களில் 17,459 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தில் மட்டுமே 5018 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் ரத்தினபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர இதனை தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவையும் வடகொரியாவையும் இணைக்கும் புதிய பாலத்தை அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் முக்கிய வளர்ச்சியை குறிப்பதாக வடகொரியா அறிவித்துள்ளது. குறித்த பாலத்தை நிர்மாணிப்பது தொடர்பான கலந்துரையாடல்கள் கடந்த பல வருடங்களாக இடம்பெற்றன. எனினும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடந்த ஆண்டு வடகொரியாவிற்கு விஜயம் மேற்கொண்ட போது இதற்கான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டது. உக்ரைன் போருக்காக ஆயுதங்களை வழங்கி அதற்கு மாற்றீட்டாக வடகொரியா பொருளாதார மற்றும் இராணுவ நன்மைகளை பெறுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.